அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் ரொம்பவே சூப்பராக அதே நேரம் நல்ல ஸ்பொஞ்சான ஒரு கப் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வழமையாக செய்கிற கப் கேக்கை விட இந்த ரெசிபி வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்க போகுது. அதே நேரம் நாங்கள் இந்த கேக் செய்கிறதுக்கு பட்டர் யூஸ் பண்ண போகிறதில்ல. நாங்கள் யூஸ் பண்ண போகிறது ஒரு கப் தயிர் தான். வீட்டில் ஒரு கப் தயிர் இருந்தாலே போதும், எங்களுக்கு இந்த கப் கேக்கை ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா ஸ்பொஞ்சாக செஞ்சு எடுத்துக்கொள்ளலும். அதோடு நாங்கள் வழமையாக செய்கிற கப் கேக் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக மார்பிள் கப் கேக் தான் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதே நேரம் பெண்கள் வீட்டிலிருந்து ஏதாவது தொழில் செய்யணும்னு சொல்லி நினச்சா உங்களுக்கு இந்த கப் கேக்கையே பிஸ்னஸாக செஞ்சு கொள்ளலும். அதற்கான ஐடியாக்களும் நான் எங்களோட இந்த வீடியோவில் கடைசியில் தந்திருக்கிறேன். நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கப் கேக் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் தயிர் எடுத்துக்கொண்டேன். நாங்கள் எடுக்கிற தயிர் புளி இல்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்பவே புளிக்கிற தயிராக இருந்தால் எடுக்கக்கூடாது. புளி இல்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் 1.5 கப் அளவுக்கு சீனி சேர்த்திருக்கிறேன். நான் சீனியை வந்து அரைச்சி பவுடர் பண்ணி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் முழுசாக சீனியாக சேர்த்துறேன்னு சொன்னால் 2 கப் சேர்த்திக்கொள்ளுங்க. அரைச்ச சீனியாக இருந்தால் 1.5 கப் சேர்த்திக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ தயிர் சீனி ரெண்டையும் சேர்த்திருக்கிறோம். ரெண்டையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். தயிரும் சீனியும் சேர்ந்து ரொம்பவே குயிக்காக அடிபட்டுரும். நான் ஐசிங் சுகர் சேர்த்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் எங்களோட தயிரும் சீனியும் சேர்ந்து குயிக்காகவே கரைஞ்சிரும். எங்களுக்கு இந்த வேலைக்கு நாங்கள் செலவழிக்கிற நேரம் வந்து குறைவாக இருக்கு. அதோட இந்த கேக்குக்காக வேண்டி நாங்கள் இதுக்கு 3 முட்டை சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த கப் கேக் செய்கிறதுக்கு வெள்ளை சீனி அல்லது ப்ரௌன் சுகர் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். அதே நேரம் நாங்கள் சீனி அரைக்காமல் சேர்த்தி கொண்டால் கூட தயிரும் சீனியும் சேர்ந்து ரொம்பவே குயிக்காக கரைஞ்சிரும். நாங்கள் பட்டர் கேக்குக்கெல்லாம் சீனியையும் பட்டரையும் போட்டு அடிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும் இல்லையா? அது மாதிரி இதுக்கு ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. ரொம்பவே ஈஸியாக எங்களுக்கு இந்த கேக்கை செஞ்சு கொள்ளலும். பர்சனலாக நான் சொல்லணும்னு சொன்னால் நான் இந்த கேக் தான் ரொம்பவே அதிகமாக அடிக்கடி செய்வேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த கேக் செய்கிறதுக்கு எடுக்கிற நேரம் வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். அதே நேரம் வீட்டுக்கு யாராவது விசிட்டர்ஸ் வாரேன்னு சொன்னால் கூட நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உள்ளுக்குள்ளாலேயே இந்த கேக்கை செஞ்சு முடிச்சிருவேன். பாருங்கள், முட்டை, சீனி, அதே நேரம் தயிர் மூணையும் சேர்த்து இதை மாதிரி திருப்பொருமரம் நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். எல்லாம் சேர்ந்து நல்லா அடிபட்டதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு மாவு சேர்த்தி கொள்ள வேணும். எங்களுக்கு இந்த கேக் செய்கிறதுக்கு மைதா மாவு அல்லது கோதுமை மாவு எது வேணும்னாலும் சேர்த்தி கொள்ளலும். நான் இங்கே சேர்த்திருக்கிறது மைதா மாவு. 3 கப் மைதா மாவு சேர்த்தி கொண்டேன். அதோட 1.5 தேக்கரண்டி அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்திக்கொள்கிறேன்.
அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட வாசனைக்காக வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸ் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஏலக்காவை அரைச்சி விட்டுட்டு கூட சேர்த்திக்கொள்ளலாம். எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு ஸ்பெச்சுலாவால் இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களுக்கு ஒரு விஸ்கை வச்சு அடித்து கொள்ளலும் அல்லது பீட்டர் இருந்தால் பீட்டரால் கூட உங்களுக்கு அடித்து விட்டுட்டு எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையும் நல்லா ஸ்பெச்சுலாவாலேயே நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு எண்ணெய் சேர்த்தி கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது வெஜிடபிள் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய், ஒலிவ் ஆயில் கூட சேர்த்து செய்வாங்க, அது கூட வேணும்னா சேர்த்தி கொள்ளலும். எண்ணெயை சேர்த்தினதுக்கு பிறகு திருப்பொரு முறை இதை வந்து நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எங்களுடைய இந்த கேக்குக்கான மாக்கலவை எவ்வளோ சூப்பராக நல்ல ஸ்மூத்தாக அடிபட்டு வந்திருக்குது. இப்போ நான் இந்த அடித்த மாவை ஒரு பக்கமாக்கி வச்சுக்கொள்கிறேன். வச்சதுக்கு பிறகு இன்னொரு பவுல் எடுத்து அதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நான் இந்த கப்பில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க்கும் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு வார்ம் வாட்டரும் எடுத்துக்கொண்டேன். அதை இந்த கொக்கோ பவுடருக்கு மேலால் ஊற்றி இதை மாதிரி ஸ்பெச்சுலாவில் நல்லா அடித்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் நல்லா இதை அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை அடிக்கிற டைம்லேயும் கட்டிகள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேணும். கொக்கோ பவுடரில் சில வேளை கட்டிகள் இருக்கும். அந்த கட்டிகள் இருந்து உடச்சி விட்டுட்டு நல்லா அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். அதை நல்லா அடித்ததுக்கு பிறகு நான் ஆல்ரெடி எங்களோட கேக்குக்காக வேண்டி அடித்து வச்ச அந்த மாக்கலவையிலிருந்து 2 கரண்டி அளவுக்கு மாவை இதோடு சேர்த்து நல்லா திருப்பொரு முறை அடித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் மார்பிள் கப் கேக் செய்ய போகிறதால எங்களுக்கு சாக்லேட் கலந்த ஒரு மாக்கலவையும் தேவைப்படும். அதுக்காகத்தான் நான் இதை மாதிரி அடித்து எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதையும் வந்து ஸ்பெஷலாக வச்சு இதை மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எங்களோட மாக்கலவை எவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா சூப்பராக அடிபட்டு வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போது அடிச்செடுத்த இந்த மாக்கலவையை நான் இதை மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். இது நார்மலாக நான் வந்து ஃப்ரீசரில் சாமான் எல்லாம் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பேக் தான். நீங்களும் இதை மாதிரி ஏதாவது ஒரு பேக் எடுத்துக்கொள்ளிலும் எடுத்ததுக்கு பிறகு அது ஒரு கிளாஸுக்கு மேலால் போட்டு நான் போட்ட மாதிரி இப்படி ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போது நான் இந்த பேக்கரை மேல் பகுதியை டைட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதை டைட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ரப்பர் பேண்டை தான் மேலால் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி தான் எங்களுக்கு அப்போ கப் கேக்குக்கு நாங்கள் இந்த கலவையை ஊற்றுற டைமில் ரொம்பவே ஈஸியாக ஊற்றி எடுத்துக்கொள்ளலும். பாருங்கள், இப்போ இந்த நுனிப்பகுதியை வெட்டி விட்டுட்டு எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். இப்போது நாங்கள் ஆல்ரெடி அடித்து வச்ச கேக் கலவையை இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதில் ஊற்றுற டைமில் முக்கால்வாசி வார அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கொள்ள வேணும். நாங்கள் இதில் ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. ஊற்றிட்டோன்னு சொன்னால் கேக்கை பேக் பண்ணுற டைமில் கேக் வந்து நல்லாவே பொங்கி எல்லா இடத்துலையும் வலிஞ்சிரும். அதால் முக்கால்வாசி அல்லது முக்கால்வாசியை விட கொஞ்சம் குறவாக, அரைவாசியை விட கொஞ்சம் கூட, அதே நேரம் முக்கால்வாசியை விட கொஞ்சம் குறவாக ஊற்றிக்கொள்ளலும். நான் எல்லாத்துக்கும் இதை மாதிரி ஊற்றி விட்டுட்டு நாங்கள் சாக்லேட் மாக்கலவை செஞ்சு வச்சோம் இல்லையா, அதை இதை மாதிரி மேலால் ஒரு டிசைனுக்கு போட்டு எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நான் இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதை மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும், அதே நேரம் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதை மாதிரி எல்லாத்துக்கும் எங்களோட இந்த சாக்லேட் கலவையை ஊற்றி எடுத்ததுக்கு பிறகு நான் ஒரு டூத் பிக்கை வச்சு இதுக்கு ஒரு டிசைனை க்ரியேட் பண்ணிக்கொள்கிறேன். பாருங்கள், நான் டொட் டொட்டாக வச்சதை எல்லாம் ஜாயின் பண்ணி ஒரு டிசைனாக க்ரியேட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இதே மாதிரி மற்றத்துக்கும் செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை பாருங்கள், இது ஒரு பூ வடிவில் வந்திருக்குது.
இப்போ பாருங்கள், எங்களோட மார்பிள் கப் கேக் சூப்பராக ரெடி ஆகிருச்சு. இதை நாங்கள் எங்களோட அவனை வந்து 5 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி விட்டுட்டு அவனை 150 டிகிரியில் வச்சு 12லேருந்து 15 நிமிஷத்துள்ளுக்குள்ளால் நாங்கள் இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். நார்மலாக நாங்கள் கேக்கெல்லாம் செய்கிறோன்னு சொன்னால் 35 to 40 minutes back பண்ணி எடுக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் இந்த கப் கேக்குக்கு அதை விட குறைவான நேரம் தான் எடுக்கும். பாருங்கள், என்னோடய கப் கேக்கெல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை நாங்கள் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கொள்வோம். ஆற வச்சதுக்கு பிறகு தான் கப் கேக்கில் உள்ள இந்த பேப்பர்களை நாங்கள் கலட்டி எடுக்க ஈஸியாக கலண்டு வரும். பாருங்கள், எங்களோட தயிரை வச்சு நாங்கள் செஞ்ச மார்பிள் கப் கேக் ரொம்பவே சூப்பராக ரெடியாகி இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, நல்லா ஸ்பொஞ்ச் மாதிரி இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது வீட்டிலிருந்தே ஏதாவது தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த மார்பிள் கப் கேக் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும்னு சொல்லித்தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இதை செய்கிறதுக்குரிய நேரமும் எங்களுக்கு குறைவு, அதே நேரம் பொருள்கள் வாங்குறதுக்குரிய செலவும் எங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். பட்டருக்கு வந்து ரொம்பவே கோஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் நாங்கள் தயிரை வச்சு செய்கிறதுக்கு வந்து கோஸ்ட் குறைவாக இருக்கும். நாங்கள் இதை செஞ்சு எங்களோட செலவு போக எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டை வச்சு இந்த பிஸ்னஸை செஞ்சு கொள்ளலும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா ஸ்பொஞ்சாக இந்த கேக் வந்து இருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு அதை மாதிரி பிஸ்னஸ் ஐடியா இருந்தால் நீங்கள் இதையே ஒரு தொழிலாக செய்யலும். இதை நீங்கள் விற்கிற டைமில் ஒரு கப் கேக்குக்குன்னு சொல்லி உங்களுக்கு விலையை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பாஸ்கெட்டுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட விலையை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு பாஸ்கெட்டுக்குள்ளே எத்தனை போடலுமோ, 4ன்னு சொன்னால் 4, 6ன்னு சொன்னால் 6, அதை மாதிரி ஒரு பாஸ்கெட்டில் அளவை பொறுத்து உங்களுக்கு கப் கேக்கை போட்டு அதை வந்து சேல் பண்ணி கொள்ளலும். அதே நேரம் நான் உங்களுக்கு இங்கே செஞ்சு காட்டியிருக்கிறது வந்து ஒரு கப் தயிரை வச்சு தான். ஒரு கப் தயிர், 2 கப் சீனி, 3 கப்பு மாவு, 3 முட்டை. எனக்கு இதுக்கு 24 கப் கேக் அளவுக்கு வந்துச்சு. நான் உங்களுக்கு காட்டினது ஒரு ட்ரேக்கு நான் ஊற்றி பேக் பண்ணி எடுத்தது தான். மீதமுள்ளத்தையும் நான் ஊற்றி எடுத்துக்கொண்டேன். மொத்தமாக எனக்கு 24 அளவுக்கு வந்துச்சு. உங்களுக்கு வந்து ஒரு கப்புக்கு இந்த அளவுக்கு செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு சட்டி தயிர் வாங்கினீங்கன்னு சொன்னால் ரொம்பவே அதிகமாக உங்களுக்கு செஞ்சு கொள்ளலும். நான் இங்கே ஒரு பாஸ்கெட்டுக்கு 4 கப் கேக் வார மாதிரி போட்டு எடுத்துக்கொண்டேன். உங்களுக்கு இதை விட அழகான பேக்கிங்கள் வேணும்னு சொன்னால் கூட ஆன்லைனில் டிஃப்ரெண்ட்டான டிசைனில் அதே நேரம் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலில் ரொம்பவே கேட்சியான பேக்கிங்ஸ் எல்லாம் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட எடுத்து உங்களோட பிஸ்னஸ்க்கு அதுகளை யூஸ் பண்ணிக்கொள்ளலும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.